அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்தித்து பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜோதிட கருத்துக்களை உங்களோடு கலந்து பேசுவதற்கு முன்னால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தமிழை பற்றி எழுதிய ஒரு சிறு கவிதை உங்கள் முன்னால் படைப்பதற்கு ஆசைப்படுகின்றேன். இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமை சுவை உள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில், தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு புவிமேலே, தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம் என்ப தமிழ் குன்று மேல் தமிழ்நாடெங்கும் இருளாம், தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழ் என்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே நீ தினம் பாடு. சரி, ஜோதிட கருத்துக்களுக்கு வருகிறேன். சுக்கிரனை பற்றிய தன்மைகள் காரகத்துவங்களை எல்லாம் முதல் வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் முதல் வீடியோவில் சென்று பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். பார்த்தவர்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள். வானத்திலே இருக்கிற சூரியன் எப்படி இருக்க, வானத்திலே இருக்கிற சுக்கிரன் எப்படி இருக்கிறார் என்று சில நிமிடங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்ம ஊர்ல எல்லாம் அடிக்கடி சிலர் பேசுறதை கேட்டுக்கலாம். இங்க வார், கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் சரி, சொன்னா சொன்னதான், மாத்தவெல்லாம் முடியாது. சொன்னா சொன்னதான். கிழக்கு உதிக்கிற சூரியன் மாத்த மேற்க உதிச்சாலும் சரி, என்னாலும் சரி, நான் சொன்னதை மாற்ற மாட்டேன் அப்படின்னு சிலர் பேசுறதையெல்லாம் நாம் கேட்டிருப்போம். ஆனா நாம இப்ப பூமியில வாழ்ற மாதிரி சுக்கிரன் போய் வாழ்றோன்னு வைங்க. பூமி சுக்கிரன் ஒரே அளவு தான் ஏறத்தாழ, நிலைகள் தான் வேற. அப்ப அந்த சுக்கிரன்ல போய் நான் வாழ்ற மாதிரி இருந்துட்டு அங்க போய் நின்றுட்டு இங்க பார், சொன்னா சொன்னதான், கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் நான் சொன்ன சொல் மாற மாட்டேன், சொன்னா சொன்னதுதான் அப்படின்னு சுக்கிரன் கிரகத்துல போய் நம்ம வாழ்ந்து அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேக்குறீங்களா? அங்க சுக்கிரன் கிரகத்துல சூரியன் மேற்க தான் உதிக்கிறார். மேற்கேயே உதித்து மேற்கேயே மறைவார். மிகவும் மெதுவாக சுழலுகிற பிளானட். அதாவது அந்த சூரியனை வேகமா சுத்தி வந்துடும். புதனுக்கு அடுத்தது வேகமா சுத்தி வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஆனால் மிக மெதுவாக அந்த அந்த மெதுவா போறதுக்கு ஒரு அளவு என்னன்னா, இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் தான் அங்க ஒரு நாள், இங்க இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள், அங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் ஒரு நாள் சுக்கிர கிரகத்துல வாழ்ந்தோம்னா. ஏன்னா நூத்தி இருபத்தி ஒன்றரை நாள் பகலா இருக்கும், நூத்தி இருபத்தி ஒன்றரை நாள் இரவா இருக்கும். இங்க இங்க பன்னெண்டு மணி நேரம் பகல், பன்னெண்டு மணி நேரம் இரவு. அங்க இங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் பூமி சுத்திருதா? ஆனால் இங்க சுக்கிர கிரகம் சுற்றுவதற்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் ஆகும். நூத்தி இருபத்தி ஒன்று நாள் அங்க பகலா இருக்கும், நூத்தி இருபத்தி ஒன்று நாள் இரவாக இருக்கும். அதோட அங்க போய் யாரும் வாழ முடியாது. நானூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் இங்க நம்ம பூமியில் இருக்க மாதிரி பல மடங்கு பல பல மடங்கு அதிகம். இன்னொன்னு, அங்க காற்று மண்டலத்துடைய அழுத்தம் பயங்கரமா இருக்கும். ஒரு மூணாயிரம் கிலோவை நம்ம தோல்ல வச்சு எப்படி மூணாயிரம் கிலோவை அப்படியே சட்னி மண்ணுக்குள்ள போய் சட்னி ஆயிருமா இல்லையா? அங்க காற்றினுடைய அழுத்தம் மூணாயிரம் கிலோ, மூணு டன் எடையுள்ள அளவு அந்த காற்று அழுத்தம். அங்க சூ இங்கிருந்து நம்ம பார்த்தா சூரியன் தெரியுது, அங்க சூரியன் தெரிய மாட்டார். இங்க மேகங்கள் சூரியனை மறைப்பதில்லை, சூரியனுடைய ஒளியை வாங்கி கொள்ளுகிறது. ஆனால் அங்கே இருக்கிற சுக்கிரனுக்கு மேலே இருக்கிற மேகங்கள் சூரிய ஒளி உள்ளே நுழைய விடாமல் தடுத்து விடுகிறது. அதனால் அங்கே இருக்கிற வெளியே போய்விட போக முடியாமல் தடுத்து விடப்படுகிறது. இங்க அங்க இந்த ரஷ்யாக்கார அழிச்ச அங்க அனுப்பிச்ச செயற்கைக்கோள் இருபத்தி மூணு நிமிஷத்துல அப்படியே பஸ்பம் ஆயிடுச்சு, அந்த காற்று அழுத்தம் வெப்பம் எல்லாம் சேர்ந்து. இன்னொன்னு, அந்த சுக்கிர கிரகத்துல அழகான கிரகம் என்று சொல்லப்படுகிற ஜோதிட சாஸ்திரத்திலையும் ஒரு பரிபூரணமான பெண்ணை குறிக்கிற தேவதையை போன்ற அந்த சுக்கிர கிரகத்துல நம்ம நாட்டில் இருக்கிற இமயமலை விட உயர்ந்த இமயமலை சுக்கிரனுடைய கிரகத்தில் இருக்கு. நாற்பது எரிமலைகள் சுக்கிர கிரகத்தில் இருக்கு. அதனால தானே என்னமோ அந்த காலத்துல நம்ம ஊர்ல எல்லாம் அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குமப்பா என்று சொல்லுவார்கள் அல்லவா? அது அது கிட்டத்தட்ட சரியாக பொருத்தமாக இருக்கிற அளவுக்கு இருக்கிறது. அந்த சுக்கிரனுக்கு வெளிநாட்டுக்காரன் வைத்திருக்கிற பேர் என்ன தெரியுமா? வீனஸ். வீனஸ் என்றால் அழகு தேவதை. அது கிரேக்க ரோமானிய நாட்டுல வீனஸ் என்கிற காதல் தெய்வம் ஒரு கடவுளாக வணங்குகிறார்கள். காதல் தெய்வத்திற்கு அடையாளமாக வீனஸ் என்று பெயர் வைத்து ஒரு தேவதையை வணங்குகிறார்கள். அந்த தேவதையின் பெயரைத்தான் வெளிநாட்டுக்காரன் சுக்கிரனுக்கு வீனஸ் என்று அழகு தேவதை என்று பெயர் வைத்திருக்கிறார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலையும் பெண் கிரகம் தான் சுக்கிரன், அழகுதான் சுக்கிரன். சுக்கிரன் ஜாதகத்துல நல்லா இருந்தாலே அவங்க ஒரு அட்ராக்டிவா ஒரு முறை யாரும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு வித்தியாசமா மற்றவங்களை ஈர்க்கிற அளவிற்கு நேர்த்தியாக நடை, உடை, பாவனைகள் எல்லாம் இருக்கும்.
நீங்க அப்ப வீனஸ்ன்னு பேர் வச்சிருக்கிறான்னா, நீங்க வெளிநாட்டுக்காரர் போல எல்லா கிரகங்களையுமே கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு வருடத்துக்கு முன்னாலதான் கண்டுபிடிச்சு ஒவ்வொரு கிரகத்துக்கு பேர் வச்சிருக்கிறான். ஆனா நம்முடைய நாட்டுல கடவுளுடைய அருளால் பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒவ்வொரு கிரகமும் பூமியிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கிறது, அதை சூரியனை சுற்றி வருவதற்கு எவ்வளவு கால அளவாகிறது என்று கணித்து நடுவுல சூரியனை வச்சு, நீங்க கோயிலுக்கு போன நவகிரகங்கள் எல்லாம் அன்னைக்கெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயிலில் வச்சா பாரு, அன்னைக்கே எல்லாம் அமைச்சு வச்சுட்டான். இப்ப இருநூத்தி ஐம்பது முந்நூறு வருஷமா தான் வெளிநாட்டுக்காரர் அது டெலஸ்கோப் தொலை நோக்கி, அதை நம்மூர் த கிராம த தமிழ்ல சொன்னோம்னா பூத கண்ணாடி, பூத கண்ணாடி வச்சு பார்த்து கண்டுபிடிச்சிருக்கிறான். இருநூத்தி ஐம்பது. நீங்க ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தா வெளிநாட்டுக்காரன்? பூமி சுழலுவது கிடையாது, சூரியன் மற்ற கிரகங்களும் தான் பூமியை சுற்றி கொண்டிருக்கிறதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அந்த மதம், அந்த நாட்டுடைய மத நூல்களில் அப்படித்தான் எழுதி வச்சிருக்கான். இந்த நிக்கோலஸ்ங்கிற ஒரு விஞ்ஞானி, வானவியலின் தந்தை என்று வெளிநாட்டவர்களால் வர்ணிக்கப்படுகிற அந்த நிக்கோலஸ் தான் முதல் முதல் சூரியன் சுற்றுவது கிடையாது, அவர் சூரியன் ஒரே இடத்துல இருக்கிறார், பூமி உட்பட கிரகங்கள் தான் சுழல்கிறது கண்டுபிடிச்சார். ஆனா வெளியே சொல்லல, சொன்னா கடும் தண்டனை தருவார்கள் என்பதற்காக பயந்து கொண்டு வெளியே சொல்லவில்லை. அவருக்கு அப்புறம் எழுபது எண்பது வருஷம் கழிச்சு கலீலியோ தான் அந்த விஞ்ஞானி. அப்ப வந்து இந்த டெலஸ்கோப் தொலைநோக்கி பூத கண்ணாடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ நிக்கோலஸ் காலத்துல கண்டுபிடிக்கல, கலீலியோ காலத்துல அந்த பூத கண்ணாடி கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பூத கண்ணாடி வச்சு பார்த்து தான் இல்ல நிக்கோலஸ் சொன்னது உண்மைதான், சூரியன் சுழல்வதற்கு சுற்று சுற்றி வருவதில்லை, சூரியனைத்தான் பூமி உட்பட எல்லா கிரகங்களும் சுற்றுகிறதுன்னு கலீலியோ சொன்னார். சொன்ன உடனே அங்க இருக்கிற மத குருமார்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ந்து போற்றி புகழ்ந்து கலீலியோவுக்கு பிரம்மாண்டமான விழா எடுத்து பாராட்டும் பரிசும் கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்களா? ஜெயில போட்டாங்க, வீட்டு ஜெயில. மதத்துக்கு எதிராக நீ பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிற, நீ மதம் என்ன சொல்லுது? பூமி சுத்துறது கிடையாது, சூரியன் தான் பூமி சுத்திட்டு இருக்குன்னு மதம் சொல்லுது, நீ எதிர்ப்பா சொல்லிட்டு இருக்கிறேன்னு பிடிச்சி வீட்டு ஜெயில போட்டு வச்சுட்டாங்க. மதம் எவ்வளவு பொய் சொல்லி, மதம் பூமியை சூரியன் சுற்றுதுங்கிறத எவ்வளவு பொய்யான கருத்தை அந்த நாட்டுல மதம் சொல்லி இருக்குன்னு பாருங்க. இந்த மதங்கள் பொய் சொல்கிற காரணத்தினாலே தான், மதம் என்றாலே பொய்யுங்கிறனாலதான் நம்ம நம்மூர் சிவவாக்கியர் அந்த காலத்திலேயே பாடினார், கோபத்தோடு பாடினார். என்ன தெரியுங்களா? ஜாதி என்பது ஏதடா, மதங்கள் என்பது ஏதடா, ஜாதி என்பது ஏதடா, மதங்கள் என்பது ஏதடா, எலும்பு தோல் இறைச்சியில் இலக்கமிட்டிருக்குமோடான. உன்னோட எலும்புலையும் தோல்லையும் சதையிலையும் எழுதியிருக்குதாடா நீ என்ன ஜாதி மதம்னு கேட்டார்.
ஜாதி என்பது ஏதடா, மதங்கள் என்பது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பிலும் இலக்கமிட்டிருக்குமோடானார் நம்மூர் சிவவாக்கியர். நீங்க இதை விட இன்னொரு கூத்து என்ன தெரியுமா? ராகு கேதுவை ராகுவ சில பல ஜோதிடர்கள் ராகு முஸ்லீமாம கேது கிறிஸ்துவராமா. ஜோதிட சாஸ்திரம் அமைக்கப்பட்டு ஆண்டவன் அருளால் அமைக்கப்பட்டு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகுது. மதம் வந்தது இப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளதான். கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முதல் பிறந்தாரு. அவர் நான் கடைசி தேவகுமாரன் என்று சொல்லி கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கினார். அவருக்கு கிறிஸ்து பிறந்து நானூத்தி ஐம்பது வருடங்களுக்கு அப்புறம் நபிகள் நாயகம் பிறந்தாரு. அவர் நான் கடைசி இறை தூதர் என்று சொல்லிட்டு இஸ்லாமிய மதத்தை உருவாக்கினார். அதுக்கப்புறம் பல குட்டி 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 மதங்கள் எல்லாம் அப்புறம் தான் குட்டி போட்டுச்சு. ஆனா ஜோதிடம் இவங்களெல்லாம் இயேசு கிறிஸ்து நபிகள் நாயகம் எல்லாம் பிறந்து அந்த மதங்கள் உருவாக்குவதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் ஜோதிட சாஸ்திரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலங்கள்ல மூணாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முதல்லயே அரண்மனையில ஆஸ்தான ஜோதிடர் இருப்பாங்க. மன்னர்களுடைய ஆஸ்தான ஜோதிடர், அரண்மனை ஜோதிடர்னு இருப்பாங்க. அப்போ மதங்களே உருவாகல. அப் இப்படிப்பட்ட ஒரு நிலையில ராகு முஸ்லீமு கேது கிறிஸ்துவன்னு சொல்றாங்கன்னா இந்த மண்டை கொண்டு எங்க போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. ஜோதிட சாஸ்திரம் அமைக்கிற போது மதங்கள் கிடையாது. அங்கங்க அங்கங்க அவங்க ஒவ்வொரு கடவுளை வச்சு கும்பிட்டு இருந்தாங்க. சூரியனையும் கும்பிட்டாங்க, கடலையும் கும்பிட்டாங்க, மூதாதையர்களை கும்பிட்டாங்க, முன்னோர்களை கும்பிட்டாங்க. மதங்கள் என்பது இந்த கிறிஸ்துவும் நபிகளாய் வந்ததுக்கு அப்புறம் தான் மதம். அதுக்கு முதல்ல மதங்கள் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய குட்டி மதங்கள். இந்த லட்சணத்துல சில ஜோதிடர்கள் வந்து கிரகங்களை ஜாதின்னு சொல்றான். குரு ஒரு ஜாதிங்கிறான், சனி ஒரு ஜாதிங்கிறான், செவ்வாய் ஒரு ஜாதிங்கிறான். அட மடையர்களா! அது எத்தனை தொலைவுல, எத்தனை கோடி கணக்கான கிலோமீட்டருக்கா தொலைவில் எவ்வளவு பெரிய பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் கொண்ட கிரகங்களாக, அது உதாரணத்துக்கு புதனே வந்து குருக்களை வந்து நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பது கிலோமீட்டர் புதனே இருக்கிறதே குட்டி கிரகம் தான், குட்டி கிரகம். அந்த கிரகத்தினுடைய அகலமே நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பது கிலோமீட்டர். நான் முதல் ரெண்டாவது வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு முதல் வீடியோல சொல்லியிருக்கிறேன். குரு கிரகத்துக்குள்ள நூத்தி முப்பது பூமி கூட்டி உள்ள போட்டுடலாம். குரு கிரகத்துக்குள்ள நூத்தி முப்பது பூமி கொண்டு உள்ள போட்டுடலாம். அவ்வளவு பெரிய கிரகங்களுக்கு இவன் ஜாதி சொல்லிட்டு இருக்கிறான் பாருங்க. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகொளத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்கிற அவ்வை பாட்டியை வணங்கி நான் நம்முடைய ஜோதிட கருத்து.